சற்றுமுன் வெளியான தகவல், உயிரை கொடுத்து போராடும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், இது கடைசி வாய்ப்பு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆட்சியாளர்களின் பலவீனமான காலம் இது. நேரம் அறிந்து போராடினால் வெற்றி கிடைக்கும். மன உறுதியுடன் தயாராகும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள். அதாவது தமிழ்நாட்டில் அமலில் இருக்கும் சிபிஎஸ் திட்டத்தை ஒழித்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு கடைசி வாய்ப்பு. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்குறுதி அளித்தது. தேர்தல் கால வாக்குறுதிப்படி சிபிஎஸ் திட்டத்தை இன்று வரை ரத்து செய்யவில்லை. மேலும் வங்காளத்தில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக என்பிஎஸ் திட்டமானது அமல்படுத்தப்படவில்லை. ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மீண்டும் பழைய பென்ஷன் திட்டம் வந்துவிட்டது. அந்த வகையில் தற்போது இந்தியாவில் ஐந்து மாநிலங்களில் பழைய பென்ஷன் திட்டமே நடைமுறையில் உள்ளது. மேற்கண்ட ஐந்து மாநிலங்களிலும் தமிழ்நாட்டை விட வரி வருமானம் மற்றும் இதர வருமானங்களில் பட்டியலில் பின் தங்கியுள்ள மாநிலங்கள். அங்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவதற்கு நிதி ஒரு தடையாக இல்லை. எனவே பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த தமிழக ஆட்சியாளர்களுக்கு மன உறுதிதான் வேண்டும் என்பது புலனாகிறது. ஆகையால் இந்தியாவில் பிற மாநிலங்களில் அமலில் உள்ள என்பிஎஸ் திட்டத்திற்கும் தமிழகத்தில் அமலில் உள்ள சிபிஎஸ் திட்டத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. பிற மாநிலங்களில் என்பிஎஸ் திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களுக்கு சேமிப்புக்கு ஏற்ப பென்ஷன் உண்டு, பணி கோடை உண்டு, இறந்தால் குடும்ப ஓய்வூதியம் உண்டு. தமிழகத்தில் இந்த மூன்று பலன்களும் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக கிடையாது. ஓய்வூதிய சட்டம் வேறு, பணிக்கொடை சட்டம் வேறு. தனியார் தொழிற்சாலை நிறுவனங்கள், ஹோட்டலில் வேலை பார்த்து ஓய்வு பெறும் தொழிலாளருக்கு கூட பணிக்கொடை உண்டு. தமிழக அரசின் கூட்டுறவு வங்கி, ரேஷன் கடையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கூட பணிக்கொடை உண்டு. இன்று அதிகபட்ச பணிக்கொடை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம். ஆனால் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் சி பி எஸ் ஊழியர்களுக்கு பணிக்கொடை இல்லை. இந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளில் அதிமுக, திமுக என்று ஆட்சிகள் மாறியுள்ளது. ஆனால் இரண்டு ஆட்சியாளர்களும் பணிக்கொடை வழங்கவில்லை. சி பி எஸ் திட்டத்தின் பாதிப்பு, வலி, ரணத்தை தற்போது பணியில் இருக்கும் ஊழியர்களை விட ஓய்வு பெற்ற ஊழியர்களும் பணியிடை மரணமடைந்த குடும்ப உறுப்பினர்களும் தான் மனு பதித்து வருகின்றன. தயவு செய்து உங்கள் துறையில் சி பி எஸ் திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள் பணியிடை மரணம் அடைந்த குடும்பம் என்ற நிலையில் இருக்கிறார்கள் என்று தயவு செய்து விசாரித்து பாருங்கள். நாற்பத்தி எட்டாயிரம் பேர் சி பி எஸ் திட்டத்தில் ஓய்வு பெற்றுள்ளனர். இதில் எட்டு பேர் மரணமடைந்துள்ளனர். ஓய்வு பெற்ற பின்பு ஓய்வூதியம் கிடையாது, பணிக்கொடை கிடையாது. ஒன் டைம் செட்டில்மெண்ட் மட்டும்தான். ஓய்வு பெற்றவர் ஹோட்டல், ஜவுளிக்கடை, பெட்ரோல் பங்க் போன்ற இடங்களில் பணிபுரிய வேண்டிய அவலநிலை. வணிகவரி துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒருவர் மார்க்கெட்டில் இஞ்சி வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறார். ஊரக வளர்ச்சி துறையில் உதவியாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒருவர் தான் பணிபுரிந்த அலுவலகத்தில் அவுட் அவுட் சோர்சிங்கில் ஓ ஏ ஆக பணிபுரிந்து வருகிறார். அந்த வகையில் இதைவிட கொடுமை பணியிடை மரணம் அடைந்த அரசு ஊழியரின் குடும்பம். பணியில் இருக்கும் போது வாங்குகின்ற ஊதியத்தை நம்பி வங்கியில் கடன் வாங்கி வீடு கட்டியிருப்பார். தனது குழந்தைகளை கான்வென்ட், செல்ஃப் ஃபைனான்ஸ், பொறியியல், அக்ரி அல்லது எம் பி பி எஸ் கல்லூரியில் சேர்த்து இருப்பார். அவர் மரணமடைந்தால் ஐந்து லட்சம் ரூபாயும் ஒன் டைம் செட்டில்மெண்ட் மட்டும்தான் கிடைக்கும். கட்டிய வீட்டுக்கு லோனை அடைந்தார்களா? கட்டிய வீட்டில் தான் குடியிருக்கிறார்களா? அல்லது லோன் கட்ட முடியாமல் வீட்டை விற்று விட்டார்களா? தயவு செய்து விசாரித்து பாருங்கள். அவரது குழந்தைகள் கல்லூரி படிப்பை முடித்தார்களா அல்லது டிஸ்கண்டினியூ செய்தார்களா? தயவு செய்து விசாரித்து பாருங்கள். அந்த வலியையும் வேதனையும் யோசித்து பாருங்கள். இதற்கெல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை பெறுவது மட்டும்தான் தீர்வு. அதிமுக, திமுக எந்த அரசாக இருந்தாலும் தான் தானாக எந்த உரிமையும் வழங்கியது இல்லை. வேலை நிறுத்தம் செய்துதான் பெற்றுள்ளோம். சி பி எஸ் திட்டத்தில் தற்போது அனுபவித்து வரும் ஒன் டைம் செட்டில்மெண்ட் கூட இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கால வரையற்ற வேலை நிறுத்தம் செய்துதான் பெற்றோம். இரண்டாயிரத்தி பதினாறு மே மாதம் சட்டமன்ற தேர்தல், மார்ச் முதல் வாரம் தேர்தல் நடத்தை விதி அமலுக்கு வர இருந்த நேரம். இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தம் பத்து நாட்கள் நடைபெற்றது. வேலை நிறுத்தம் மற்றும் தேர்தல் நெருக்கடியால் பிப்ரவரி பத்தொன்பது ஆம் தேதியன்று சட்டமன்றத்தில் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா நூற்றி பத்து விதியின் கீழ் அரசு ஊழியர்களுக்கு பதினோரு அறிவிப்புகளை வெளியிட்டார். பதினோரு அறிவிப்பில் இரண்டு அறிவிப்புகள் சி பி எஸ் தொடர்பானது. ஒன்று சி பி எஸ் திட்டத்தை ரத்து செய்ய வல்லுநர் குழு அமைப்பது. இரண்டாவது one time settlement. One time செட்டில்மெண்ட்டுக்கு பத்து நாள் வேலை நிறுத்தம் செய் செய்ய வேண்டியிருந்தது என்றால், பழைய ஓய்வூதிய திட்டம் பெற வேண்டுமென்றால் கால வரையற்ற வேலை நிறுத்தம் தவிர்க்க முடியாதது. வரும் மே மாதம் சட்டமன்ற தேர்தல். தேர்தலுக்கு முந்தைய காலகட்டம் ஆட்சியாளர்களுக்கு பலவீனமாக காலகட்டம். இந்த பலவீனமான காலகட்டத்தில் பலமாக போராடினால் வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் போராடி கோரிக்கைகளை வென்றுள்ளோம். கடந்த கால அனுபவம் இது. ஆட்சியாளர்களுக்கு ஆறு மாதம் அவகாசம் மட்டுமே உள்ளது. மார்ச் முதல் வாரம் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். நாம் போராடுவதற்கு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என எண்பத்தி ஐந்து நாட்கள் அவகாசம் மட்டுமே உள்ளது. காலம் பொன் போன்றது. காலத்தை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் பழைய ஓய்வூதிய திட்டம் கிடைக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு பழைய ஓய்வூதிய திட்டத்தை பெறவில்லை என்றால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நேரத்தில்தான் பெற முடியும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.